Friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ஜீரா புலாவ் எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா எறா கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இந்த பெப்பர் எறா கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இதுக்கு சிக்கன் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் வெஜ்ஜாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து பன்னீர் மசாலா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. டேஸ்டியான ஜீரா புலாவுக்கு இப்போ நான் ஒரு கிளாஸ் பிரியாணி ரைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஆள் சாப்பிட்லாம். இப்போ ஒரு கிளாஸ் பிரியாணி ரைஸு இதை வந்து ஒரு 5-10 மினிட்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், முந்திரி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் தாளிக்கலாம். வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு 3 கிராம்பு, ஒரு 6-7 முந்திரி போட்டுக்கோங்க. இப்போ இது ஜீரா ரைஸுன்றதுனால இது வந்து இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இதுக்கு ஜீரகம் போடணும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் கீரி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஜீரா ரைஸ் சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். லைட்டாக வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி. எடுத்து வச்சிருக்கிற ரைஸ் வந்து போட்டுக்கலாம். ஊற வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் அந்த ரைஸ் போட்டுக்கலாம். இது பிரியாணி ரைஸில் பண்ணால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதா ரைஸில் கூட பண்ணலாம். ஆனால் இது பிரியாணி ரைஸில் பண்ணும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஒரு கிளாஸ் அரிசி தான் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே நம்ம வந்து குக்கர் வெயிட் போட்டுடலாம். அது வரைக்கும் நீங்கள் சும்மா வெயிட் போடாமல் ஜஸ்ட்டு சும்மா மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறது வந்து பழைய ரைஸ் தான், பிரியாணி ரைஸு. உங்களுக்கு புது ரைஸாக இருந்ததுன்னா தண்ணி வந்து பார்த்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ பழைய ரைஸ்னால எனக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி பத்தலை, நான் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ மூடி போட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுடலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் நல்லா பொல பொலன்னு இருக்கும், குழையாமல். உங்களுக்கு அடுப்பில் விசில் ஒழுங்காக வரலன்னா ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் வைங்க, போதும். ஜீரா ரைஸ் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அது ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே வந்து பெப்பர் எறா கிரேவி ரெடி பண்ணிடலாம். இது நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இது ஜீரா ரைஸ்க்கு இது நல்லாவும் இருக்கும். ஆயில் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி நல்லா வேணும்னா நீங்கள் இன்னொரு வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு ஆள் சாப்பிட்றதுக்காக செய்யறதுனால ஒரே ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு எடுத்து வச்சுருக்கிற மீடியம் சைஸ் ஒரு சின்ன தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள்.
போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து பெப்பரு, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு இப்போது தூள் பண்ணணும். வாங்க இது வதங்கட்டும். அதுக்குள்ளே அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. இறாக்கு வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இப்போது ஒரு பவுடர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 1/4 கிலோ இறா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 கிராம்பு, ஒரு பட்டை. இப்போ இதை நல்லா தூள் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரண்டு தூள் பண்ணிக்கோங்க. மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு தூள் பண்ணியாச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 6 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொஞ்சம் ஒரு 3-4 பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். கூடவே இதில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு அரைக்கும் போது ஸ்பைசி பெப்பர் ப்ரான் கிரேவிக்கு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ வாங்க இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து வாங்க வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு, போய் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம்லாம் அரைச்சோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். நம்ம இது பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் அந்த இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சமாக பண்ணுறதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். 1/4 கிலோ இறால பண்ணியிருக்கேன். நீங்கள் அரை கிலோ எறா, 1 கிலோ எறா, கிலோ எறான்னும் போது நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனை போகிற வரைக்கும், இஞ்சி பூண்டு ஸ்மெல் எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இறாக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எறாக்கு வந்து ரொம்பலாம் வந்து தண்ணி வேண்டாம், ஒரு 10 மினிட்ஸ்லேயே வெந்துடும். ரொம்ப வெந்தாலும் எறா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம எறா போட்டுடலாம். பாருங்கள், ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிச்சுங்க. மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போவே நல்லா மணமாக இருக்குது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற எறாவை போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும், பார்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு மேலே ஊற்றிக்கலாம். இந்த இறா வந்து தேங்காய் எண்ணெயிலே சமைக்கும்போது நல்லா அது அந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த இறாவுக்கு. இந்த ஸ்பைசி பெப்பர் ப்ரான் கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலாகவே நல்லா டேஸ்ட் இருக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணும்போது. மறுபடியும் மூடி போட்டு விட்டுடலாம். அதாங்க 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குது. சூப்பராக பெப்பர் ப்ரான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்ல மணமாக இருக்குது. போதும், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே இது சாப்பிட்லாம். இந்த சைட் டிஷ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த ஜீரா புலாவுக்கும் இது வந்து போட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும் காலை நேரத்தில் செய்கிறதுக்கு. இப்போ வாங்க இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஜீரா புலாவ் ரைஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ அதையும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் அடங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா வர வரன்னு இருக்குது, குழையவே இல்லை. பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா வெந்திருக்கு.
இப்போது கொஞ்சம் லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஜீரா புலாவும் ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் ப்ரான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இது ரெண்டையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஜீரா ரைஸ் கூடவே பெப்பர் ப்ரான் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லாவும் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இது சிம்பிளாகவும் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இது ஜீரா புலாவ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரகம்லாம் போட்டிருக்கிறதுனால இது வந்து நல்ல செரிமான தன்மை இருக்கும். அங்கே வந்து எப்போவுமே குழந்தைங்களுக்கு கூட நம்ம கொடுக்கும்போது ஜீரண சக்தியெல்லாம் இருக்கும். அதனால் இந்த ஜீரா ரைஸ் நீங்களும் சமைச்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இந்த பெப்பர் ப்ரான் வந்து சூப்பராக இன்னும் நல்லா அதுக்கு காம்பினேஷன் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெஜ்ஜாக இருந்தீங்கன்னா நீங்கள் இது கூட பன்னீர் கூட சேர்த்து பண்ணலாம். இது இப்போ நான் நான்வெஜ் பண்ணுறதுனால நான் வந்து இப்போ ப்ரான் பண்ணியிருக்கேன். இதுக்கு பன்னீர் கிரேவியும் நல்லாயிருக்கும். நான் இன்னொரு நாள் ஒரு வீடியோவில் பன்னீர் கிரேவி போடுறேன். இப்போ இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். ஹாய்.